ஒரு பெண் வந்து கருத்து வேறுபாடு காரணமாக கணவனை விட்டு பிரிஞ்சு வந்து ஒரு ஏழு எட்டு மாசமாக தாய் வீட்டில் தான் இருக்காங்க. இப்போ சமீபத்தில் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அவங்களுக்கு குலா கொடுத்துட்டாங்க. குலா பத்திரம்லாம் முடிஞ்சு இதாயிருச்சு. இப்போ அவங்க இத்தா வந்து எவ்வளோ நாள் இருக்கணும்? நிறைய இடத்துல பார்த்தப்போ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி கருத்து சொல்கிறாங்க. இதில் எது சரி அப்படிங்கிறது தெரில. முப்பது நாளுங்கிறாங்க, இல்லை மூணு மாதம் அப்படிங்கிறாங்க. எது சரி அப்படின்றது தெரியல. கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
கணவனை குலா மூலமாக விவாகரத்து செய்யும் பெண்மணி எத்தனை நாட்களுக்கு இத்தா இருக்கணும்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நான்கு. இஸ்லாமிய மார்க்கத்தில் எப்படி கணவனுக்கு மனைவியோடு சேர்ந்து வாழ விருப்பமில்லை என்றால் தலாக் மூலமாக பிரிந்து கொள்ளலாமோ, அதே போல மனைவிக்கு கணவன் பிடிக்கல அப்படின்னா குலா மூலமாக என்ன செய்து கொள்ளலாம், அவங்க வந்து கணவனை விட்டு பிரிந்து கொள்ளலாம். அதற்கு என்ன செய்யணும்? மனைவி சமுதாய தலைவரிடத்துல போய் முறையிட்டு சேர்ந்து வாழ விருப்பம் இல்லைன்னு சொன்னாலே போதும். இந்த காரணங்கள் எல்லாம் தெளிவுபடுத்த வேண்டுங்கிற அவசியம் கூட கிடையாது. அப்புறம் என்ன செய்யலாம், சமுதாய தலைவர் அவருக்கு வந்துட்டு கவுன்சிலிங் கொடுக்கலாம். அதற்கப்புறமா இல்லை எனக்கு வாழ விருப்பம் இல்லைன்னு அவங்க சொன்னாங்கன்னா திருமணத்தை ரத்து செய்வது தான் சமுதாய தலைவருடைய ஒரு கடமையாக இருக்குது. அதற்கு முன்பாக என்ன செய்யணும்னா, அந்த மனைவி வந்து கணவனிடத்திலிருந்து பெற்ற மகர் தொகையோ சொத்தோ என்ன இருக்கோ அதை அவங்க திருப்பி செலுத்துமாறு சொல்லணும். திருப்பி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான், குலாங்கிறது ஆயிரும், விவாகரத்து பெற்று விடுவார்கள். விவாகரத்து ஆன பிறகு அந்த மனைவி எத்தனை நாட்கள் இதா இருக்கணும் என்பதை விளக்கக்கூடிய வகையில நசாயினுடைய மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் இருக்கு. ருபையி பின் முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி, ஒரு குலா மூலமாக விவாகரத்து பெறும் பெண்மணி எத்தனை நாட்களுக்கு இதா இருக்கணும்னு சொல்லி கேட்கும் பொழுது ஃபதம்குசி ஹத்தா தொஹீதி, ஒரு மாத விடாய் கால அளவு அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு பெண்மணி இந்த குலா மூலமாக விவாகரத்து பெறுவார்கள் ஆனால் ஒரு மாத விடாய் காலம் அளவிற்கு அவங்க என்ன செய்யணும்னா இதா இருக்கணும். அது வரைக்கும் திருமணம் செய்யக்கூடாது. அதற்கப்புறம் என்ன செய்து கொள்ளலாம், திருமணம் செய்து கொள்ளலாம். இந்த மூன்று மாசம் அப்படின்லாம் சில பேர் சொன்னாங்கன்னு சொல்லி சொல்றீங்களே, அது வந்துட்டு தலாக் விடப்பட்ட பெண்மணி தான் என்ன செய்யணும் அப்படின்னா மூன்று மாத விடாய் காலத்திற்கு இதா இருக்கிறதுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தான் என்ன செய்யணும்னா அந்த தலாக் சட்டத்துல உள்ள விஷயம் அது. இது குலா மூலமாக பிரிபவர்களுக்கு ஒரு மாத விடாய் காலம் இதா இருந்தால் போதுமானது.